மருத்துவர் anbumani Ramadoss அவர்கள் தலைமையில் இதோ மாபெரும் தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் தொடங்குகிறது. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா
வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
பாட்டாளி மக்கள் கட்சி
பாட்டாளி மக்கள் கட்சி
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
சமூக நீதி போராட்டம்,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
கொடுத்து விடு கொடுத்து விடு,
கொடுத்து விடு.
வன்னியருக்கு உடனடியாக
வன்னியருக்கு உடனடியாக
உள் ஒதுக்கீட்டை கொடுத்து விடு,
உள் ஒதுக்கீட்டை கொடுத்து விடு,
கொடுத்து விடு கொடுத்து விடு,
கொடுத்து விடு கொடுத்து விடு.
அனைத்து சாதி மக்களுக்கும்
அனைத்து சாதி மக்களுக்கும்
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
அவரவர் பங்கை கொடுத்து விடு.
உரிமை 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 உரிமை
உரிமை உரிமை உரிமை
உரிமை உரிமை உரிமை உரிமை, இடப்பங்கீடு வன்னியர் உரிமை, இடப்பங்கீடு வன்னியர் உரிமை. விடமாட்டோம் விடமாட்டோம்
விடமாட்டோம் விடமாட்டோம்
விடமாட்டோம் விடமாட்டோம்,
விடமாட்டோம் விடமாட்டோம்.
வன்னியர் பங்கிட்ட பெறும் வரை
வன்னியர் இடஒதுக்கீடு பெறும் வரை
விடமாட்டோம் விடமாட்டோம்.
விடமா.
என்னாச்சு என்னாச்சு ஸ்டாலின் அண்ணாச்சி, வன்னியர் ஒதுக்கீடு என்னாச்சு? கடந்து போச்சு கடந்து போச்சு கடந்து போச்சு கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி ஆயிரத்தி இருநூற்று எட்டு நாட்கள் கடந்து போச்சு. ஆகி போச்சு ஆகி போச்சு. கமிஷன் போட்டு முப்பது மாசம் ஆகி போச்சு ஆகி போச்சு. தூங்குதா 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 தூங்குதா, பிற்பட்டோர் நல கமிஷன் குறைட்ட விட்டு தூங்குதா? அண்ணாச்சி அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி, சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி, சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? அண்ணாச்சி அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீரே, வாக்குறுதி கொடுத்தீரே, என்னாச்சு என்னாச்சு? மாடலா மாடலா? ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் திராவிட மாடலா? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். தடை இல்லை, தடை இல்லை. வன்னியர் உள் ஒதுக்கீட்டிற்கு சட்டம் இங்கு தடை இல்லை. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. கூடாதா, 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 கூடாதா? கல்லு உடைக்கிற வன்னிய சாதி கலெக்டராக கூடாதா? கூடாதா, கூடாதா? கட்டட வேலை செய்யற வன்னியர் கமிஷனாக கூடாதா? கெடுத்தாயே, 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 கெடுத்தாயே. வன்னியர் வீட்டு பிள்ளைகள் படிப்பை கெடுத்தாயே, கெடுத்தாயே, தடுத்தாயே, தடுத்தாயே. வன்னியர்களின் வேலை வாய்ப்பை தடுத்தாயே, தடுத்தாயே, போட்டாயே, போட்டாயே. வன்னிய சோற்றில் மண்ணை அள்ளி போட்டாயே, போட்டாயே. வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே. ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.